பின் குறிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை மாலை நமது மிஷனின் மதுரை மையத்தில் நான் சத்சங்கம் நடத்தி கொண்டிருந்தேன். சுமார் பதினைந்து நிமிடங்கள் தியானத்தில் கடந்தன. கூட்டம் முழுவதிலும் ஆழ்ந்த மௌனம் நிலவியது. அங்கே மூச்சு சப்தம் அல்லது சிறு சலசலப்பு கூட இல்லை. எங்கும் ஒரு சலனமற்ற நிலை நிலவியது. ஆழ்ந்த தன்னை மறந்த மிகவும் அமைதியான மனதை இதப்படுத்தும் ஒரு சலனமற்ற நிலை அது. இந்த கணத்தில் என் அருகில் மாஸ்டர் இருப்பதைப் போல் நான் உணர்ந்தேன். அப்போது புலனுக்கு எட்டாத விதத்தில் என் இதயத்தில் எதிரொலிக்கின்றாற் போன்று ஒரு குரல் எனக்கு கேட்டது. அதை ஒரு குரல் என்று சொல்வது சரியில்லாமல் இருக்கலாம். சாதாரணமாக நம் காதுகளால் கேட்பது போன்ற ஒலி அங்கே இல்லை. அது இதயத்தில் ஏற்பட்ட ஓர் அதிர்வு என்று சொல்லலாம். அதனை புலன்களுக்கு புலப்படாத விதத்தில் ஒரு சப்தமாக நான் உணர்ந்தேன். மாஸ்டர் என்னிடம் சொன்னது இதுதான். மிஷனைப் பற்றி பலர் எழுதியிருக்கின்றனர். பயிற்சி முறையைப் பற்றியும் கூட நிறைய எழுதப்பட்டிருக்கிறது. இப்போது நீ மாஸ்டரை பற்றி எழுது. அது ஓர் உத்தரவு. அதற்கு நான் விரைவாக கீழ்ப்படிந்தேன். இரண்டு நாட்கள் கழித்து மே மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று மூணாறில் நான் இந்த பணியை தொடங்கினேன். இரண்டு நாட்கள் தாமதித்து விட்டோமே என்று ஓரளவு குற்ற உணர்வு கூட இருந்தது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த எழுதும் பணி நிறைவு பெற்றது. இவ்வாறு என் குருநாதரின் ஒரு நேரடியான கட்டளையின் கீழ் எழுதப்பட்டு இந்த புத்தகம் உங்கள் கைகளுக்கு வந்திருக்கிறது.
இந்த பிரபஞ்சத்திலேயே என்னுடையவை என்று நாம் சொந்தம் கொண்டாடக்கூடியவை மூன்றே மூன்றுதான் என்று மாஸ்டர் கற்பித்து இருக்கிறார். அவை மாஸ்டர், அவரது மிஷன், அவரது மார்க்கம் ஆகிய இம்மூன்றும் தான். எனவே இந்த புத்தகத்தின் தலைப்பு என் மாஸ்டர் என்று இருக்கிறது. இந்த பணியை செய்தது எனக்கு ஆழ்ந்த இன்பகரமான ஒன்றாகவும் தெய்வீக ரகசியத்தை வெளிப்படுத்துவதாகவும் இருந்தது. உங்களுக்கும் அது அப்படியே இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். ப. ராஜகோபாலாச்சாரி, சென்னை, டிசம்பர் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு.